ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஜூலை மாதம் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஈவெண்ட் இருக்கு. அது என்ன ஈவெண்ட்டு சார்? இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் தொடங்கணும். என்ன தொடங்கணும்? போன வருஷம் Behind Bakthi தான் நம்ம ஹாப்பி நியூ இயர்னு ஆரம்பித்தோம். ஆமாம் இல்லை, திரும்பி பார்த்தா 7 மாதம் ஆயிடுச்சு. அதாவது சில ஆஃபீஸ் மீட்டிங் மட்டும் எப்படி இருக்கும்னா, இன்னைக்கு நம்ம 2025 என்ன செய்ய போகிறோம், இன்னுமா 2025 என்ன செய்ய போகிறோம்னு பேசிகிட்டு இருக்கீங்க, 2025 முடியும் போகுது. சனி பயிற்சி வந்தது, குரு பயிற்சி வந்தது, ராகு கேது பயிற்சி வந்தது, எல்லாம் வந்தது. இதில் இந்த ஜூலை மாதம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 விஷயங்கள் நடக்க போகிறது. அது என்னங்கிறத நம்ம ராசி ரீதியாக பார்த்து விடுறோம். அதில் முதல் விஷயமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசி ரீதியாக இப்போது சுக்கிரன் வந்து ரிஷபத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தினுடைய எண்டில் மிதுனத்துக்கு போகிறார். Point number 1. ரெண்டாவதாக மிதுனத்தில் சூரியனும் உங்களுக்கு வந்து குருவுமாக இருக்கிறார்கள். சூரியன் கடகத்துக்கு வந்துடுவார், சுக்கிரனும் குருவுமாக சேரப்போகிறார்கள். ரைட். அடுத்து சூரியன் கடகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அங்கு ஏற்கனவே இருந்த புதனை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றாரு. புதன் என்ன பண்றாரு? வக்கரமாய் திரும்ப மிதுனத்துக்கே வந்துடுறாரு. அடுத்ததாக செவ்வாய் என்ன பண்றாரு? சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வர்றார். இந்த பக்கம் சனி என்னடானா வக்கரமா வர்றார். போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது. ஸோ இப்போ இத்தனை கிரகங்களும் புதன் வக்கரம், சனி வக்கரம், செவ்வாய் சிம்மம் டு கன்னி, அதே மாதிரி சூரியன் மிதுனம் டு கடகம், சுக்கிரன் ரிஷபம் டு மிதுனம். இப்போ இத்தனை விஷயங்களுமாக சேர்ந்து எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நடக்க போகிறது, யார் யாரெல்லாம் குபேர யோகம் பெறப்போகிறீர்கள், யார் யாருக்கெல்லாம் பண வரத்து வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 4 கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். அவ்வகையிலே 7ஆம் இடமாகப்பட்ட ரொமான்ஸ், அதாவது 7ஆம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். அந்த கலத்திரஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிறார். 7ல் சனி இருந்தாலே என்ன ஆகும்னா ஃபாரின் போகிற யோகங்கள் எல்லாம் தருவார். அதே நேரத்தில் விவாகம், காதல், கல்யாணம் போன்ற அனைத்தையும் தருவார் இந்த 7ஆம் இடத்துல. அந்த சனி உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 6 குடைவர். 5 6 குடைவன் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். 5 கூடிய யோகாதிபதி 7ஆம் இடத்தில் இருக்கும்போது யோகங்கள் அதிகமாகிறது, யோகங்கள். அதே நேரத்தில் 6 குடைவனும் அந்த 7ஆம் இடத்தில் இருக்கிறார். 6 குடைவனாகவும் இருக்கின்ற சனி பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டிலிருந்து உங்களுக்கு திருமண யோகங்கள் போன்றவற்றை டோட்டலாக வந்து ஸ்டாப் பண்ணுறார்.
ஒரு காலத்தில் இப்படி தான் இருந்தது. காதல் வரும், எல்லாம் வரும். பட் ஆனால் என்னென்னா 6 கூடையவன் 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது திருமண வாழ்வில் பிரச்சனைகளும் வரும்னு சொல்லியிருந்தோம். இப்போது அது வக்கரமாகும் பொழுது என்னாகும்? 5 6 கூடியவர் வக்கரம் பெற்றால், 6 கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி வியாதி, கடன், கஷ்டம், எதிரிகள் போன்றவைகள்லாம் சரியாகிறது. நண்பர்களே, ஒரு விஷயம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னா, ஒரு கெட்ட விஷயம் செய்கிறவங்க அவங்க வக்கரம் பெறும்போது நல்ல விஷயமா பண்ணுவாங்க. அப்போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அதே நேரத்தில் இவர் 5 கூடையவனாகவும் இருப்பதால், யோகாதிபதியாக இருப்பதால் யோகங்களை டோட்டலாக குறைக்கிறார். யோகங்கள்னா என்ன? வீடு வாங்குகிற யோகம், பூமி வாங்குகிற யோகம், பிள்ளை பிராப்திக்கான யோகம் போன்றவற்றை, முக்கியமாக குழந்தை. யாராவது ஐவிஎஃப் பண்ணுறேன், ஐயுஐ பண்ணுறேன், நான் வந்து இது மாதிரி புத்திர பிராப்திக்காக ட்ரை பண்ணுறேன்னா தயவுசெய்து பண்ண வேண்டாம். அதனால் மிகப்பெரிய பிரச்சனைகள் தான் ஏற்படும். வெறும் வெறும் வீண் செலவு தான் 5 கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது. ஸோ அப்போ இந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் பிரச்சனையில் போயிட்டுருக்கு. ஒரு கோர்ட்டு வழக்கு போன்ற பிரச்சனையில் போகுதுன்னு வச்சுக்கோங்க. அவர் வக்கரம் பெறும் பொழுது புதிய வழக்குகள் உண்டாகும். யாராவது ஒருத்தர் கேஸ் போட்டு வச்சுருவாங்க. சார் வெறும் 200-300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கெல்லாம் வழக்கு போட்டு டோட்டலாக அந்த வீட்டையே அனுபவிக்க முடியாமல் போன பல கேஸை நான் பார்த்துருக்கேன். நான் பாதை விட்டாதானே நீ வருவ, நான் பாதையை விட மாட்டேன் என்று சொன்ன பல கேஸை நான் பார்த்துருக்கேன். 5 6 கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நடக்கும். 5ஆம் இடம் என்பது இறைவன் அருள். அந்த இறைவன் அருள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சேர்ந்து வக்கரமாகும் பொழுது கடவுளுடைய அனுகிரகம் என்பது ரொம்ப கம்மியாயிடுது. கடவுளுடைய அனுகிரகம் குறையும் பொழுது என்ன ஏற்படும் என்றால் இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குறைகள். நான் வந்து குலதெய்வத்தை பார்க்க போகலான் இருந்தேன் சார், இது பண்ணலான் இருந்தேன் சார், அது பண்ணலாம், எது பண்ணாலும் சரி, அந்த கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் டோட்டலாக வக்கரமாகிறது. ஏதேனும் தெய்வ சாபங்கள், தெய்வ கோபங்கள் போன்றவை ஏற்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீர்களானால் சனி பகவான் ஜென்ரலாகவே 7ஆம் இடத்துல வக்கரமானா என்ன ஆகும்? இவ்வளோ நாள் நல்லா தான் சார் பேசிகிட்டு இருந்தா, இவ்வளோ நாள் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தா, திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரில, எங்கிட்ட லவ் பண்ணுறதே இல்லை, டோட்டலாக என்னை விட்டு விலகி விலகி போகிறாங்க, ஒரு பெரிய தனிமையாக நான் ஃபீல் பண்ணுறேன், இதெல்லாம் ஏற்படும். 7ஆம் வீட்டிலே சனி பகவான் வக்கரமாகும் பொழுது ரொம்ப தனிமையான லோன்லி ஃபீல்லாம் ஏற்படும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் எடுத்து பார்க்குறேன், இன்ஸ்டா எடுத்து பார்க்குறேன், வெறும் சோக சீன் தான். யாருமே ஒரு சந்தோஷமாக வச்சுக்க மாட்டேங்கிறான். இப்போல்லாம் அது ஒரு ட்ரெண்டாகவே ஆயிடுச்சு. 7ஆம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது அந்த இடம் வந்து ஒரு தனிமை ஃபீலிங், என் கூட எல்லாரும் இருந்து யாரும் இல்லை போன்றவைலாம். 10லே இருக்கின்ற குரு பகவான், இங்கே தான் பெரிய பிரச்சனையாக ஆரம்பிக்குது. 10லே குரு வரும்பொழுது பதவி பறிபோகும்.
ஏற்கனவே ஒருத்தர் நம்மக்கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்கார், எங்கே போனாலும் நம்மகிட்ட வம்பிழுத்துட்டே இருக்கார் அப்படின்னா அவர்கிட்ட டீல் பண்ணுறதை நிறுத்திக்கிங்க. 10லே இருக்கக்கூடிய குரு பகவான் தேவையில்லாமல் மேனேஜர் நம்மளே கூப்பிட்டு கூப்பிட்டு கேள்வி கேட்பார். ஒர்க்குன்னா என்ன தெரியுமா, அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமா, அதாவது கேட்டே இருப்பார். சரி சரின்னு போங்க. சரி அப்படிங்களாங்க, சரிங்க, அப்படிங்களாங்க, சரிங்க. என்ன பண்ணணும்? அப்படிங்களாங்க, சரிங்க, அப்படியே போயிடணும். நீங்கள் மாற்றி ஏதாவது சொல்லும்போது தான் என்ன ஆகுது, தேவையில்லாத சண்டைகள் பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுகிறது. நான் அப்படி தான் சார் பண்ணுவேன், இதுதான் சார் என் சுபாவம், இதுதான் சார் என் கேரக்டர் நீங்கள் சொல்லும்போது தேவையில்லாத பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உருவாகிறது. ஆர்குமெண்ட்ஸை தவிருங்க ஆஃபீஸில். நான் அடிக்கடி சொல்லுவேன், சார் நம்ம கம்பெனியில் 10 மணிக்கு தான் நீங்கள் கம்பெனியை மூடிட்டு வீட்டுக்கு போகிறீங்க, ஆனால் அது இங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஆனால் நீங்கள் காலைல 9 மணிக்கு வர வேண்டியவர் 9:30க்கு வந்துட்டீங்க. இந்த இன்றைக்கி டாப் நியூஸ் இதுதான், கம்பெனி ஃபுல்லாக இதை பற்றி பேசுவாங்க. இந்த கம்பெனியில் நல்லது பண்ணுறதுக்கு மட்டும் யாருமே கிடையாது, கெட்டது பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கான். ஸோ இந்த 10ஆம் இடத்துல சனி பகவான் குரு பகவான் இருக்கும் பொழுது அழகாக ப்ராப்ளம் வரும். உங்களுக்கு எதிராக ஒரு காம்படேட்டிவ்னஸ் யாரையாவது ஒருத்தர் உருவாக்குவாங்க. பார்த்தீங்களா அவர் பண்ணிட்டார் நீங்கள் பண்ணல, பார்த்தீங்களா அவர் பண்ணிட்டார் நீங்கள் பண்ணல சொல்லிகிட்டே இருப்பாங்க. சமீப காலங்களிலே இது ஒரு பழக்கமாயிருச்சு. எதுக்கு எடுத்தாலும் வந்து சீனியர்ஸை கை வைக்கிறது தான் இப்போல்லாம். ஜூனியர்ஸை கை வச்ச காலம்லாம் ஒரு காலம். கன்ஃபார்மே ஆக்காமல் வெறும் ஜூனியர்ஸை வேலை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஜூனியரை ஃபஸ்ட்டு சேர்ந்தோடனே சீனியர் வேலை எடுத்துக்கிறாங்க. இருந்து இருந்து 20 வருஷமாக வேலை பார்த்தேன், என்னடா ஃபஸ்ட்டால் என்ன தானே தூக்கிடுறீங்க. இந்த 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது மேனேஜ்மெண்ட் எடுக்கின்ற ஆக்ஷன்ஸ் எல்லாம் ஏற்படும். 10லே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 2 கூடியவர் அதிர்ஷ்டம் பெறுகிறார், 2 கூடியவன் ஆட்சி பெறுகிறார், தனஸ்தானாதிபதி. அவர் 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் வளரும். காரு, பெண்களுடைய ஆடைகள், பொட்டிக், அவங்களுடைய உடைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப அருமையாக நீங்கள் அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அந்த கடைகள் வைத்திருக்கணும், ரொம்ப பிரமாதமாக வருவீங்க. 10லே சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது. 11ஆம் வீட்டிலே யார் இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் இருக்கிறார். வக்கரம் பெற்று 10க்கு போகிறார். ஒன்று 10 கூடியர் வக்கரம் பெறும் பொழுது, அதாவது திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் தொழிலில். எது நடந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். கன்னிராசிக்காரர்கள் இந்த மாதம் இந்த 4 பயிற்சிகள் நடப்பதால் எது போகும்னா ஃபஸ்ட்டு வேலை தான் போகும். வேலை போயிடுச்சுனாலே பக்கத்துலேயே உங்கள் நிம்மதி போயிடும், காசு வரத்து போயிடும், எல்லாமே போயிடும். அதனால தான் சொல்கிறது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏதாவது கூப்பிட்டு கேள்வி கேட்டாலும் உங்கள் மேனேஜர் சம்மந்தமே இல்லாமல் வேறு ஏதோ இங்கே போயிட்டுருக்கு, இங்கே லைவ் போயிட்டுருக்கு சார், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? ஐயா வணக்கம் ஐயா, அது கண்டிப்பாக நீங்கள் தான் ஐயா, போன ஜென்மத்தில் நீங்கள் தான் இயற்றி இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கீங்கன்னு சொல்லிடணும். அவரே சிரிச்சிருவார். பல விஷயங்களை நீங்கள் காமெடியாகவே கடந்து போயிடலாம், நமக்கு தெரிலங்கிறத விட. அதனால் கன்னிராசிக்காரர்கள் கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடத்தில் தினசரி விஷ்ணுமாயாவிற்கான யாகங்கள் ஹோமங்கள்லாம் நடக்கிறது. உங்களுடைய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நாங்கள் தீர்த்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.